அன்பான இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல கலிமிக் அல்லாவி நல்லா இருக்கிறேன் என்ன போயிட்டு இருக்கின்றதும் எல்லாருக்கும் தெரியும் எஸ் அல்லாஹுடைய கிருவையால் அறுபது நாட்களில் குரானை கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான் அந்த அடிப்படையில் இன்னைக்கு தொடர் இருபத்தி நான்கு டே ஃபோர் போர் இன்னைக்கு நம்ம என்ன பானை பார்க்க போறோம் அப்படின்றத சொல்றதுக்கு முன்னாடி இதுவே நம்ம சேனலுக்கு நீங்க முதன்முறையா வரவங்களா இருந்தா நம்ம என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணுங்க நாம் அறுபது நாட்களில் குரானை கற்றுக் கொண்டான ஒரு கோர்ஸை ஸ்ட்ரக்சர் செய்து வடிவமைத்து ஆரம்பிச்சிருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ் இலகுவான முறையில இதுல எல்லா விதமான டெக்னிக்ஸையும் நம்ம சொல்லியிருக்கிறோம் குரானை எப்படி அழிப்புல இருந்து சீக்கிரமா கத்துக்கிறது அப்படின்றத இந்த கோர்ஸ் முக்கியமான நோக்கமா இருக்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள் அப்பொழுதுதான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு பாடத்துடைய வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆக வரும் என்பதை அன்போடு கூறிக்கொள்கிறேன் இன்ஷால்லா இன்றைய பாடத்துக்குள்ள போகலாம் பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம் உங்க எல்லாருக்கும் தெரியும் அல்லாஹை புகழ்ந்து பெருமாநாள் சொல்லி செல்லும் சரவாக்கு சொல்லி ஆரம்பிப்போம் வாருங்கள் அலமது இல்லாஹி ரொம்ப ஆலமீன் அல்லாஹ் சொல்லி ஆலா செய்தனா முகமதியும் அலாது செய்தனா முகமதியும் வசல்யும் உம் தமிழ்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போற பாடம் இதுதான் இசார் அப்படின்றது இது தன்வீன் வந்து தன்வீன பேஸ் பண்ணி உண்டான தஜ்வீது சட்டம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் உங்களுக்கு தஜ்வீத் சட்டம் அதெல்லாம் இப்போ நம்ம கவர் பண்ண போறது இல்லை ஜஸ்ட் இந்த வார்த்தையை படிக்கிறதுக்கு தான் நீங்க போதும் அவ்வளவுதான் இருந்தாலும் சும்மா சிம்பிளா சொல்லிடுறேன் என்னன்னா இங்க மேல கொடுக்கப்பட்ட இந்த ஆறு எழுத்துக்கள் இருக்கு பாருங்க இந்த ஆறு எழுத்துக்கள் நம்ம இங்க படிச்சோம் இல்லையா தன்வீனே சுகுன் பெற்ற நூன் நூன் சாக்கின்னு இந்த இரண்டு தன்வீனும் இல்ல சுகுன் பெற்ற நூனுக்கு பிறகு இந்த ஆறு எழுத்துல ஏதாச்சும் ஒரு எழுத்து வந்தா இந்த தன்வீனை வந்து நம்ம அழுத்தாம அப்படியே சாதாரணமா வருவோம் அப்படின்னு அழுத்த கூடாது ஏன் அழுத்தக் கூடாது சொல்றீங்க அப்படின்னா சில இடத்துல அழுத்த வேண்டியது இருக்கு இங்க கூடாது அப்படின்றதுதான் ரூல் சரிங்களா அந்த மாதிரி இப்ப நான் ஓதி கொடுப்பேன் நீங்க அப்படியே ஓதிட்டு வந்தா போதும் தொய் யுரான் அபா பீல தொய் யுரன் نار حاميه لمن خشي لمن خشي من غيره من غيره يومئذ عليها يومئذ عليها يومئذ عليها منه خطابا منه خطابا من عين آنية. من عين آنية. كفوا أحد. كفوا أحد. فمن عفي faman ufiya min akhihi min akhihi man azina man azina kitabun hakimun pasete كتاب حكيم كتاب حكيم عذاب غليظ عذاب غليظ حاسد اذا حسد Hasidin din iza hasada avladha romba easy da idu ipo nambo oru vadi spelling paathuruvom appo da indha vaarthaiyil namakidha thelivagum anga ta ya zabar tay ra alid do zabarra tayran hamza zabar a tayran a با الف زبر با طيرا ابا با يا بي طيرا ابا بي لام زبر لا لام زبر لا طيرا ابا بي لا নুন আলিফ জবর না রাদব ইসরুন নারুন হা আলিফ জবর হা নারুন হা মি নারুন হামি ইয়া জবর ইয়া নারুন হামিয় نارٌ حامِيَةٌ اردت بقى لمن خشية لام ز لي ميم نون زبر من لمن خا زبر خا لمن خا لمن خ شين زر شي لمن خاشي يا زبر يا لمن خاشية لمن خاشية من غيره من نون زير من غينيا زبر غي من غاي را ري. من غاي ها هاكرا من غيره يا واو يا ووزابر يو Mihim zabar ma yau ma hamza ziyarzi yau ma’i, zai da ziyarzi yau yau din zabar a lamya, zabar lai, alai, alai, ha.

min hukhi to alim zabar to min hukhi to min hukhi to ba alif do zabar ban min hukhi to ban adutha min ainin aniyatin min nun zir min

يا زبريا من عين آلية تادو زيتين من عين آنية من عين آنية كيف يقول أردت كاف بيشكو فا بيشفو كوفو كوفو ফুয়ন কুফু হমজা জবর আফু আ হবর আফুবন আহ কুফু আহ ডাল আহ কুফু আহ দু فا زبر فا ميم نون زبر من فا من عين بيش عو فا من عو فا زير في فا في يا زبر يا فا في يا من أخيه میم نون زیر مین حمزہ زبر آ مین آ خوایا زیر خی آخی آخی مین آخی من آذین من آذین میم نون زبر من حمزہ زبر آ மண் அண் மண் அண் அபல் நல்லா இருக்கணும் கேம வச்சுக்கணும் மண் அதின ஜால் ஜேருதி அவ்வளவுதான் நம்ம இழுக்கக்கூடாது நிறைய பேர் இந்த இடத்துல மிஸ்டேக் எப்படி பண்ணுவாங்கன்னா மண் அதின மண் அப்படி அந்த மாதிரி இழுத்து ஓடக்கூடாது

হাকিম মিন দ পেশমন হাকিমুন কিতাবুন হাকিমুন কিতাবুন হাকিমুন অর্থাৎ আইন যাল বা রা জাল বাদ পেশবন আযাবুন

பாட நீ முடிஞ்சிச்சு நாளைக்கு கட்டாயமாக உங்களுக்கு இந்த பாடத்துல கேள்வி கேட்கப்படும் அதனால நல்லா பயிற்சி பண்ணிட்டு வாங்க என் அன்பு சொந்தங்களே அலமதுல்லா பாடம் நல்லா அப்படியே முடிஞ்சிச்சு நான் சொன்னேன் இல்லையா டெஸ்ட் நாளைக்கு கம்பல்சரி இருக்கு அல்லாஹ் ஏதாவது ஒரு ஐந்து வார்த்தைகளை ரேண்டமா இன்னையோடைய பாடத்துல இருந்து நாளை பாடம் ஆரம்பிக்கும் முன்னாடி அதனால என் அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே நன்றாக பாடத்தை பார்த்து விட்டு பயிற்சி செய்து விட்டு வாருங்கள் இன்ஷால்லா நாளைய பாடத்தில் உங்களை சந்திக்கின்றேன் எல்லாம் இந்த குரானுடைய பயணத்தை வெற்றி பயணமாக முழுக்க முழுக்க இஹ்லாசான முறையில் அல்லா முக்காக நாம் முன்னெடுத்த இந்த பயணத்தை ரபுல் ஆலமின் பெருமானாரின் துவாபரக்கத்தினால் வெற்றி பயணமாக பரிபூர்ணமாக ஆக்கி தர வேண்டும் என்று துவா செய்து கொண்டு விடைபெறுகிறேன் அசலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரக்காது